வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பக்கத்து ஊரில் நடந்த திருவிழாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த திருவிழா வந்து இந்தியாவில் புகழ்பெற்ற திருவிழாக்களில் இரண்டாவது திருவிழாங்க. இங்கே இந்த திருவிழாவோட தனித்துவமே பார்த்திங்கன்னா, இங்கே வந்து குதிரை சந்தை, மாட்டு சந்தை அதெல்லாம் வந்து நடக்குதுங்க. இந்த திருவிழா பார்த்திங்கன்னா மன்னர்கள் காலத்திலிருந்தே இங்கே வந்து நடத்தப்பட்டிருக்குதுங்க. இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ராட்டந்தூரி அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஊருக்குள்ளே வந்து இதுக்கு வேறு பேர்லேயும் கூட அழைக்கிறாங்க. இங்கே வந்து நிறைய பெரிய பெரிய ராட்டந்தூரிகளும், நம்ம லோக்கல் நடக்கிற திருவிழா பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ராட்டந்தூரிகள் தான் அதிகமாக பார்க்க முடியும். பட் இந்த குருநாதசாமி கோயில் திருவிழாவில் வந்து நிறையா பெரிய ராட்டந்தூரிகள்லாம் வந்திருந்தது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம அந்தியூருக்கு தனித்துவமான குதிரை சந்தை அதை தாங்க பார்க்க போயிட்டுருக்கோம். நம்ம ராட்டந்தூரியெல்லாம் வந்து நைட்டில் பார்த்தா தாங்க அந்த லைட் விஷன் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம குதிரை சந்தையை நோக்கி போயிட்டுருக்கோம். இது வந்து வெறும் திருவிழாவை மட்டும் இல்லாமல் ஒரு நம்ம வீட்டில் இருக்க ஆடு, மாடு மற்றும் குதிரைகளை விற்பனை செய்கிறதுக்காக இடமாகவும், நம்ம விவசாய உபகரணங்களை கூட விற்பனை செய்கிறதுக்கு ஒரு இடமாக வந்து இந்த சந்தைகள் வந்து நடத்தப்படுதுங்க. இது மன்னர் காலத்துல நடத்தப்பட்டதுனால அந்த பழமை மாறாமல் அந்த தனித்துவமான விஷயங்கள்லாம் அந்த சந்தையில் நிறைய இருந்துச்சுங்க. இதில் வந்து பல குதிரைகள் இருக்குங்க. நம்ம குதிரைகள்னு பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு குதிரை, அது போக வந்து மார்வார், காத்தியவாட் அப்படின்ற குதிரைகள்லாம் இருக்குங்க. இங்கே கட்டியிருக்கிறது எல்லாமே வந்து நாட்டு குதிரைகள். நாட்டு குதிரைக்கும் மார்வார், காத்தியவாடுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்திங்கன்னா, ஒரு நம்ம நாட்டு குதிரை வந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட் தாங்க வளரும். பட் அந்த காத்தியவாட் அப்படின்றது வந்து நல்லா உயரமாகவும் ஒரு ஜைஜாண்டிக்காக வளரக்கூடியதுங்க. இதாங்க நம்ம நாட்டு குதிரை. நல்லா நான் வளர்ந்த நாட்டு குதிரையே வந்து இவங்க பார்த்திங்கன்னா இந்த ஹைட்டில் தான் இருக்குது. இது வந்து அந்த குதிரைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள், கயிறு, அப்புறம் வந்து நிறையா உபகரணங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த அந்தியூரோட ஸ்பெஷாலிட்டியே வந்து அங்கே கிடைக்கிற சாட்டைகள் தாங்க. வந்துட்டு போகிறவங்க கண்டிப்பாக அந்த சாட்டை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க. இங்கே ஒரு மூங்கில் குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து இந்த அந்தியூரோட ஸ்பெஷல். இங்கே இருக்கிற குருநாத சுவாமி அவர்கள் வந்து அந்த வேட்டைக்கு போகும்போது இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துகிட்டு போனதாக வந்து புராணங்கள் சொன்னதுனால இந்த குச்சி வந்து இங்கே அதிபடியாக விற்பனை ஆகுதுங்க. இது வந்து நம்ம குதிரைகளை வந்து பூட்டி ஓட்டுற வண்டி, ஒரு குதிரை பூட்டுறது, ரெண்டு குதிரை பூட்டுறது, அந்த மாதிரி நிறையா வண்டிகள் இருந்துச்சுங்க. நிறைய குதிரைகள் கொண்டு விற்பனைக்கு வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து இங்கே வந்து நிறைய ஷோ நடக்குங்க. ஒரு குதிரைக்கு அழகு போட்டிகள், அந்த அழகு போட்டியில் ஜெயித்த குதிரைக்கான கட்டியிருந்தாங்க. அந்த ப்ரைஸு கூட அவங்க வச்சுருந்தாங்க. நிறையா ஃபார்ம்ஸ் வந்து இங்கே லோக்கலில் இருக்க ஃபார்ம்ஸ், அது போக வெளியே வந்து அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட கொண்டு வந்திருந்து நம்ம குதிரையெல்லாம் இங்கே கொண்டு வந்து கட்டியிருந்தாங்க. அதர் ஸ்டேட்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, குஜராத், நிறையா பஞ்சாப் போன்ற நிறையா ஸ்டேட்லேருந்து நம்ம குதிரைகளை வந்து இங்கே கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாமே அங்கே வெளியிருந்து கொண்ட குதிரைகள் தாங்க. இங்கே வந்து ஒரு ஷோ நடத்துகிறாங்க, அந்த ஷோக்காக கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து நம்ம குதிரையை கொண்டு வந்த நண்பர்கள்லாம் வந்து இங்கே வந்து ஒரு ஓட்டி பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு ரேஸ் மாதிரி.
அதான் குதிரையோட வேகம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ஓட்டி பார்த்துட்ருக்காங்க. நிறைய வாங்குகிற நண்பர்கள் கூட குதிரையை ஓட்டி பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த குதிரைகளை இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா எல்லாம் வந்து பாருங்கள். இந்த திருவிழா வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் அந்தியூர் இடத்துல தாங்க இது வந்து நடக்குது. இந்த திருவிழா வந்து 5 நாட்கள் நடக்குதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் தாங்க இது வந்து நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா நண்பர்கள் வந்து பாருங்கள். நண்பர்கள் எங்கே இருந்தாலும் டேரெக்டாக ஈரோடு வந்தாங்க, அவங்க அங்கேருந்து பேருந்து வசதி கூட இங்கே வந்து இருக்கும். இங்கே வந்து குதிரைகளோடு சேர்த்து மாடுகள் கொண்டு வந்தாங்க. அதில் வந்து இங்கே ஒரு காளை கொண்டு வந்திருந்தாங்க. நல்லா பார்க்கவே நல்லா ஜைஜாண்டிக்காக இருந்துச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வளர்த்துற நண்பர் வந்து இந்த காளை இருக்குன்றதுக்காக வந்து கட்டியிருந்தாங்க. இங்கே வந்து அதுபோக இல்லாமல் ஒரு ஆட்டு பண்ணை, ஒரு சின்ன பிறந்த குட்டியிலேருந்து எப்படி ஒரு பெரிய கிடாய் அளவுக்கு வளர்த்துன்ற மாதிரி ஒரு செட்டப் மாதிரி இங்கே போட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஒருத்தர் வந்து ஃபார்ம் செட்டப் போட்டிருந்தாரு. புறா, கோழி, அதுபோல் லவ் பேர்ட்ஸ் அந்த மாதிரி பறவைகளுக்கான ஃபார்ம் செட்டப்புங்க. இன்னொரு நண்பர் வந்து மாடு மற்றும் குதிரை பூட்டி ஓட்டக்கூடிய வண்டிகளை வந்து விற்பனைக்காக இங்கே கொண்டு வந்திருந்தாங்க. நிறையா வித்தியாசமான வண்டிகள் இருந்துச்சு. ஒரு குதிரை, 2 குதிரை பூட்டுற வண்டி, அதே மாதிரி ஒரு மாடு, 2 மாட்டுகள் பூட்டுற வண்டிகளாக இருந்துச்சு. அந்த நண்பர் கூட தங்கிட்டு இருக்கிற குதிரையை வந்து இங்கே சும்மா ஓட்டி பார்த்துட்டு இருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா மாடுகளும் கொண்டு வந்து விற்பனை கொண்டு வந்த மாடு, கன்று, கன்றுக்குட்டி. மெயினாக வந்து நாட்டு மாடு தாங்க அதிகமாக கொண்டு வந்து. நாட்டு மாடுன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் மற்றும் பர்கூர் தாங்க இங்கே அதிகமாக காணப்படுது. இது ஃபுல்லாக வந்து காங்கேய இன மாடுகள் தான். அது வந்து நிறையா நிறங்கள் சொல்லுவாங்க. செவலை, மயிலை, காரி அந்த மாதிரி நிறையா நிறங்கள் இருக்குங்க. காளை கன்று, பசுமாடு அனைத்துமே இங்கே வந்து இருந்துச்சுங்க. இதுக்கெல்லாம் வந்து நல்லா ஓட்டி பழக இருக்க காளைகள்ங்க விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா சிறு கன்றுலேருந்து பெரிய மாடு, காளைகள் வரைக்கும் வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து வீட்டில் ஒரு கன்று இருக்குது, எனக்கு வந்து அதுக்கு ஜோடிக்கு இன்னொரு கன்று வேணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சந்தைக்கு வந்து கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்தி.